நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் பிறந்தநாள் விழா முன்னிட்டு செங்கனாங்கொள்ளை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏற்பாட்டில் ஐநூறு மரக்கன்றுகள் நட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க கார்த்திகேயன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு செங்கனாங்கொள்ளை ஊராட்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் விழா ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி கோபி ஏற்பாட்டில் திருக்கோவிலூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் எம் ராஜேந்திரன் தலைமையில் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. விழாவில் ஒன்றிய அவைத்தலைவர் கண்ணன், பொருளாளர் காமராஜ், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராஜகோபால், ஒன்றிய நிர்வாகிகள் முருகன், பிரகாஷ், கிளைக்கழக செயலாளர்கள் ஏழுமலை, கோவிந்தராஜ், ராகவன், சரவணகுமார், சங்கர், மணிகண்டன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் வி ஜெய்சங்கர்.